வணக்கம், நான் முருகன். இந்தியா முழுக்க ஏராளமான இடங்களில் ஏழைகளுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணும், வீடியோ பார்க்குற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். சரி, வீடியோக்குள்ளே இருப்போம். இந்தியா முழுக்க ஏழைகளுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழைகள் இல்லாத இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் modi யினுடைய ஆசை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்தியாவில் எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிறதோ அந்த மாநிலங்கள்லாம் ஏழைகளுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது. அதே போலவே தமிழ்நாட்டிலையும் modi யினுடைய பாணியை பின்பற்றி ஏழைகள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆர்வம். அதனால தான் சென்னையில் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்கின்ற வீடுகள் இடிக்கப்படுகிறது. டெல்லியில் அப்பாவி மக்களுடைய, அதாவது ஏழைகள் வாழ்கிற ஆயிரக்கணக்கான மக்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது. அந்த வீடுகள் எல்லாமே பெரும்பாலும் தமிழர்கள் வாழும் பகுதி. அந்த பகுதியில் ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பூர்வாங்க ஆதாரம் தான் அங்கே தான். அவங்க அங்கிருந்து தான் பணிக்கு போகிறாங்க. மின் கட்டணம், சொத்து வரி எல்லாம் கட்டுறாங்க, வீடும் கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடுகள், அதாவது டெல்லியை சீர்படுத்துவதற்காக இந்த வீடுகள் இடிக்கப்படுகிறது. வீடு இடிக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அந்த ஏழை மக்கள் எல்லாமே எங்க அடுத்தது தங்க போறாங்க, அவர்கள் தங்குவதற்கான ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை சின்ன வீடா இருந்தாலும் அந்த வீடுகளையும் கட்டி கொடுத்து அங்க இருக்கிற ஏழைகள்லாம் அங்க குடி அமர்த்திட்டு வீடு கட்டுறது தான் சரியாக இருக்கும். ஆனா இந்தியாவில் அப்படி கிடையாது. முதல்ல வீடெல்லாம் இடிச்சிருவாங்க, வருங்காலத்துல உங்களுக்கு வீடு கட்டி தருவோம் அப்படின்னு அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க. அதை மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமன்றமும் அதற்கான உத்தரவை பிறப்பிக்கும். நீதிமன்றத்தை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதே போலவே ஒரு வாரத்திற்கு முன்னால் குஜராத்தில் 300க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது. புல்டோசர் வச்சு இடிச்சிருக்காங்க. சென்னையிலையும் புல்டோசர் இடிச்சிருக்காங்க. குஜராத்தில் இப்பொழுது இடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு வாரத்திற்கு முன்பாக. முதலில் இந்தியாவில் எங்க ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியில இந்த புல்டோசர் கலாச்சாரம் கொண்டு வரப்பட்டது. குஜராத்தில் 300க்கும் மேற்பட்ட அப்பாவி முஸ்லிம்களுடைய வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்வாதாரம் அதில் தான். அங்கதான் பிறந்தாங்க. அந்த வீட்டுக்கு வரியெல்லாம் அரசாங்கம் வாங்கியிருக்கிறது, மின்சாரம் கொடுத்திருக்கிறது, பட்டா இருக்கு. இருந்தாலும் அது அரசாங்கத்தினுடைய பொது இடம் அப்படிங்கிறதுனால இடிச்சிருக்கிறாங்க. அதே போலவே அந்த ஏழைகள் தங்குவதற்கான வீடுகள் கட்டித்தரப்படவில்லை. ஆனால் ஒரே இரவில் வீட்டெல்லாம் இடிச்சிட்டு அவங்கள துரத்தி விட்டுட்டாங்க. நகரத்திலிருந்து வெளிப்பகுதிக்கு அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அரசாங்கத்தினுடைய எண்ணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நகர்ப்பகுதியில் பணக்காரங்களும் செல்வந்தர்களும் வாழ்றாங்க. அவர்கள் வாழும் பகுதியில் இது ஒரு கேவலமான ஒரு நினைவு சின்னமாக இருக்கும், நினைவு சின்னமாக இருக்கும். அதனால நகரத்தை விட்டு அப்புறப்படுத்துகிறார்கள். அதே போலவே சென்னையில் ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கின்ற குடிசையை அடையாறு பகுதியில் தமிழக அரசு புல்டோசர் வச்சு இடிச்சிட்டு இருக்காங்க. modi யினுடைய புல்டோசர் கலாச்சாரத்தை தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனுமதித்து அதை செய்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டிலும் ஏழைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமாக இருக்கிறார்கள். சரி, ஆனால் பணக்காரர்கள் கட்டுகிற காலேஜ், வீடு, ஹோட்டல் இது எல்லாமே அரசாங்கத்தினுடைய நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டிட்டு இருக்காங்க. அவர்களுடைய வீடுகள், அவர்களுடைய காலேஜ், ஸ்கூல், இந்த கட்டிடங்கள்லாம் இடிக்கப்படுவதில்லை. ஏழைகளுடைய இடங்கள் மட்டும்தான் இடிக்கப்படுகிறது. அதற்கு காரணம் ஏழைகள் ஒரு பொருட்டே கிடையாது இந்தியா என்ற ஜனநாயக நாட்டில் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அங்கே சென்னையில் இடிக்கப்படும் போது அவர்கள் அந்த மக்கள் கூறிய கருத்து, நாங்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம், இருந்தாலும் ஓட்டு போட்ட எங்களையே திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டை இடித்து வீட்டை இல்லாமல் துரத்தி விடுறாங்கன்னு கேட்டாங்க. ஆனால் பணத்தை வாங்கிட்டு தான் அவங்கெல்லாம் ஓட்டு போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏழைகளுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு பணம் கொடுப்பவர்களுக்கு தான் அரசியல்வாதிகள் வேலை செய்வார்கள். காசா கிராண்டு மற்றும் மிகப்பெரிய செல்வந்தருடைய கல்லூரிகள் எல்லாம் அரசு நிலத்தில் கட்டப்பட்டிருக்கு. அவர்கள் அரசியல்வாதிகளுக்கு பணம் தராங்க. அவர்கள் சொல்லும்படிதான் அரசியல்வாதிகள் நடந்து கொள்வார்கள். அதனால்தான் சென்னையில் அப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான ஏழைகள் வாழ்ந்துள்ள வீடுகள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நீதிமன்றங்கள் இதை கேள்வி கேட்காது. நீதிமன்றத்தினுடைய அனுமதி இருந்தால் இந்த வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் இவங்க கூறுற காரணம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு காரணம் சொல்லுவாங்க. ஆனால் பணக்காரனுடைய வீடுகளும் கல்லூரிகளும் பள்ளிகளும் அதே நீர்நிலைகளை ஆக்கிரமித்து தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய இடங்கள் இடிக்கப்படாது, ஏழைகளுடைய இடங்கள் தான் இடிக்கப்படும். ஒரு கல்லூரியில் ஒரே ஒரு முதலாளி தான் இருப்பார், அவருடைய இடம் இடிக்கப்படாது. 2-3 ஏக்கரா ஆக்கிரமிச்சு கட்டி வச்சிருப்பாரு. ஆனால் ஒரு 2-3 ஏக்கராவில் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வீடு கட்டி சின்ன சின்னதாக குடிசை கட்டி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த ஆயிரக்கணக்கான மக்களும் ஒரே இரவில் அப்புறப்படுத்துவார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்தில் அந்த பணக்காரர்களுக்காக ஒரு நாளைக்கு வாதாடுவதற்காக அந்த வழக்கறிஞர் 1 கோடி ரூபாய் முதல் 50 லட்சம் ரூபாய் வரை ஃபீஸ் வாங்குற வழக்கறிஞர் வாதாடுவதை தான் நீதிபதிகள் நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளும். உங்களைப் போல ஏழைகளுக்கு ஃபீஸே வாங்க ஓசியில வாதாடுற வழக்கறிஞருடைய வாதங்கள் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதுதான் நீங்கள் வாங்குகிற சுதந்திரம் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற பரிசு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தத்தில் இந்தியாவினுடைய ஏழைகள் இடிக்கப்படுவதற்கு காரணம் ஏழைகள் இல்லாத இந்தியாவை modi யும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உருவாக்க வேண்டும் என்ற அவர்களுடைய தொலைநோக்கு பார்வைதான் காரணம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.